வணக்கம், Jayanthi tips n videos. இப்போ நாராயணா என்னும் சொல்லின் மந்திர சொல்லின் சிறப்பினை பற்றி ஒரு சிறு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில், ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் காலையில் எழுந்தவுடன் நாராயணா என்று சொல்லிவிட்டு குளித்து அவர் கடமைகளை முடித்துவிட்டு வயலுக்கு சென்று தன் வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார். மனைவி உணவு எடுத்துக்கொண்டு வருவார். உணவு அருந்திவிட்டு மற்றும் வேலைகளை பார்த்து வருவார். அதன் பின்பு மாலை வீடு வந்தவுடன் குளித்து முடித்து சாப்பிட்டு படுக்க போகும் முன் நாராயணா என சொல்லிவிட்டு படுத்து விடுவார். இப்படியே தினம் அனுதினமும் அவருடைய கடமையை அவர் செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் நாரதர் நாராயணா நாராயணா என சொல்லிக்கொண்டு வைகுண்டம் சென்று நாராயணனை பார்த்து பேசி கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று நாராயணன் ஐயோ என்று துடித்தார். என்னாச்சு சுவாமி அப்படின்று நாரதரும் லட்சுமி தேவியும் படபடத்தார்கள். ஒன்றுமில்லை, என்னுடைய பக்தன் வயலில் வழுக்கி விழப்போகினான், நல்ல வேளை விழுவாமல் தப்பித்து கொண்டான் அப்படியே என்று சொன்னார். நான் இங்கு எந்த நேரமும் நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், அது யாரு சிறந்த பக்தன் நீங்கள் கூறுவது அப்படின்று நாரதர் கேட்டார். அதற்கு அவனை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு நாள் பூலோகம் சென்று அவனுடன் இருந்து அவனுடைய செயல்களை பார்த்து வா என்று சொன்னார். சரி என்று சொல்லி அவன் வீட்டிற்கு சென்று அவனுக்கு தெரியாமல் அவரை பற்றி கவனித்து வந்தார். அவர் எழுந்தவுடன் நாராயணா என்று சொல்லிவிட்டு அவனுடைய கடமைகளை எல்லாம் செய்து வேலைகளையெல்லாம் முடித்து இரவு வந்து படுக்க போகும் முன் திரும்பி நாராயணா இன்று பொழுது நல்லபடியாக முடிந்தது, நன்றி என்று சொல்லிவிட்டு படுத்தார். இதை பார்த்தவன், ஒரு நாளைக்கு நான் 1000 முறை நாராயணா நாராயணா என கூறுகிறேன், அவன் 2 முறை நாராயணா என்று சொல்லிவிட்டு அவன் கடமைகளை செய்கிறான், இது உங்களுக்கு பெரிதாக போய்விட்டதா என்று நாராயணனிடம் வினவினான். அப்படியா, அப்படி என்றால் இரு என்று சொல்லி ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை கொடுத்து நாரதரிடம் இதை வைத்து கொண்டு உலகத்தை 3 முறை சுற்றி வா என்று கூறினார். அதேபடி அதை கிண்ணத்தை வாங்கி கொண்டு, ஐயோ கிண்ணத்தில் இருக்கும் எண்ணெய் கீழே சிந்திவிடக்கூடாதே என்று சொல்லிக்கொண்டே நினைத்து கொண்டே கிண்ணத்தில் உள்ள எண்ணெயை பார்த்து கொண்டே உலகத்தை 3 முறை சுற்றி வந்து, அப்பாடா, எண்ணெய் கீழே ஒரு பொட்டு கூட விழுவாமல் சுற்றி வந்து விட்டேன் என்று அந்த கிண்ணத்தை பெருமாளிடம் கொடுத்தான். அப்பொழுது அது சரி, இன்று இந்த 3 முறை சுற்றி வரும்பொழுது என்னை எத்தனை தடவை சொன்னேன், பெயரை சொன்னாய் என்று கேட்டார். அதற்கு நாரதர், நான் ஒரு தடவை கூட சொல்லவில்லை. இதுதான் அந்த விவசாயிக்கும் உனக்கும் உள்ள வேறுபாடு. தன் கடமையையும் செய்து என்னையும் பக்தியுடன் ஒரு தடவை நினைத்துவிட்டு தன் கடமையை முழுமையாக செய்கிறான். நீ உன் கடமையை செய்ய இறங்கிவிட்டவுடன் என்னை மறந்து விட்டாய். இதுதான் உன் உத்தமமான பக்தனுக்கு உள்ள அடையாளம் என்று சொன்னார். அதை கேட்டவுடன் நாரதர் மிக்க சந்தோஷம், உண்மையில் அவர்தான் உத்தமமான பக்தர் என்று சொன்னார். அப்படி இந்த நாராயண மந்திரம் ராமானுஜர் அருளி செய்த நமக்கு கொடுத்த துவய மந்திரம் ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே ராமா நாராயணாய நமக. ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமக. இந்த மந்திரம் மிக உயர்ந்த மந்திரம். இது மிகவும் நலம் தரும் மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் நாள்தோறும் சொல்லி மேன்மை அடைவோம் என வேண்டுகிறேன். அவ்வளவு சிறப்பான மந்திரம் இது. ராமானுஜர் அருளியது. வணக்கம்.